அவங்க இது இல்லைன்னா நான் அடுத்த வாட்டி எழுதுறேன் அப்படிங்கிற அந்த முதல் முறையாக நான் தேர்வை அணுகியிருக்கிறேன் அடுத்த முறை நான் தேர்வை அணுகுவேன் என்று சொல்லியிருக்கிறார் இன்னொன்று தொடர்ச்சியாக மாண்பமும் முதல்வர் சொல்லி வருவது இது மருத்துவம் மட்டுமே இலக்கு என்று பெரிய அளவில் மனதில் வைத்துக்கொண்டு இதில் ஒரு அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தொடர்ச்சி அறிவுறுத்தப்படுது அதுக்காக தான் அதுக்கு அடுத்தடுத்து இருக்கிற ஆப்ஷனும் இப்போ அவங்களுக்கு சொல்லப்படுகிறது அவங்க இது தவிர்த்து வேறு இமிடியேட்டாக என்ன கோர்ஸ் எடுத்துக்கலாம் எதெல்லாம் வாய்ப்பு இருக்குது நீங்கள் எடுத்த மதிப்பெண்க்கு இந்த மாதிரியான வாய்ப்பு இருக்குங்கிற தகவலையும் அவங்களுக்கு சொல்கிறாங்க அதனால் இந்த பெரிய அளவில் அந்த அவர்களுடைய மன உளைச்சலை போக்குவதற்கு ஒரே நல்ல திட்டமாக இது இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது கடந்த ஆண்டுகளில் நடத்தப்பட்ட இந்த மனநல ஆலோசனைகள் மிகப்பெரிய அளவில் பயனுள்ளதாகவும் அமைந்திருந்தது அதான் சொல்லியிருக்கிறாங்க இப்போ முதல்ல நூறு இடத்துல ஆறு மாணவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் வந்திருப்பது என்பது மகிழ்ச்சி கோவையைச் சேர்ந்த மாணவியின் அந்த கருத்தும் நேற்றைக்கே சே கோவையில் எங்களிடத்தில் பத்திரிகையாளர்கள் தெரிவித்தார்கள் நம்முடைய துறையின் செயலாளர் இது மாதிரியான குழப்பம் இருப்பதாக தெரிகிறது என்று சம்பந்தப்பட்ட அந்த தேர்வு முகமைக்கு இப்பொழுது கடிதம் எழுதவிருக்கிறார் அவர்களுடன் பேசவிருக்கிறார் அலுவல் அதாவது அதிகாரிகளிடத்தில் அதற்கான விளக்கங்களை நம்முடைய இந்த மாணவியின் புகார் குறித்தான விளக்கங்களை நேரடியாக வருடத்தில் பேசவிருக்கிறார் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் எழுதியிருக்கிறாங்க தயங்குறாங்கன்னு சொல்ல முடியாது அவங்க விருப்பம்தான் எந்த படிப்பை எடுக்கணுங்கிறது மாணவர்களுடைய விருப்பம் இப்போ மருத்துவத்திற்கான ஸ்கோப் இருக்குங்கிறது எல்லா காலகட்டத்திலையும் இருக்கிற ஒன்று இன்னொன்று இந்த நீட்டுங்கிறது அவங்களுக்கு ஒரு சுமை தான் இதில் வந்து இதை ரொம்ப எளிதாக கலந்து போய்விட முடியாது வெறும் பொது தேர்வு அந்த மதிப்பெண் அடிப்படையில் இடம் கிடைத்து வந்த நிலை மாறி இப்போ நீட் தேர்வுங்கிறது ஒரு கூடுதல் பலு தான் அவங்களுக்கு அதனால்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இந்த நீட்டுக்கு விலைக்கு பெற வேண்டும் என்பதில் முனைப்பு காட்டி வருகிறார் சட்டரீதியான போராட்டங்கள் மக்கள் போராட்டங்கள் என்று பல வகைகளில் ஒன்றிய அரசை எதிர்த்து இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது இந்த மாணவ மாணவியர்களும் அறிந்திருக்கிறார்கள் அறிந்திருக்கிற நிலையில் தான் வேறு வழியில் இருக்கிற வரைக்கும் அதை நம்ம எதிர்கொண்டு தீர வேண்டும் என்கின்ற வகையில் தொடர்ந்து பல்வேறு ட்ரைனிங் சென்டர் அங்கங்கெல்லாம் போய் கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க அரசாங்கத்தின் சார்பிலும் இப்போ பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் இதற்கான நிறைய பயிற்சி மையங்கள் தொடங்கி அது வந்து பயிற்சி தரப்பட்டு வருகிறது கடந்த ஆண்டு அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் அரசு பயிற்சி மையத்தில் படித்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது நேற்றுக்கு வரைக்கும் முப்பத்தி ரெண்டாயிரம் அப்ளிகேஷன் வந்திருக்கு இப்போ இந்த அவங்க வந்து டெல்லியிலிருந்து நமக்கு கவுன்சிலிங் எப்போ வச்சுக்கலான்னு சொன்ன உடனே நம்ம இப்போ தயார் நிலையில் இருக்கிறோம் இப்போ அப்ளிகேஷன்ஸ் வந்து இன்னும் மற்ற மாநிலங்களில் இன்னும் ரிசீவ் பண்ண ஆரம்பிக்கல நம்ம முதல்ல வாங்க ஆரம்பிச்சிட்டோம் இந்த நேற்றுக்கு வரைக்குமே முப்பத்தி ரெண்டாயிரம் அப்ளிகேஷன் வந்திருக்கு இப்போ அங்கிருந்து தகவல் கிடைச்ச உடனே இமிடியேட்டாக நம்ம அந்த கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணிடுவோம் கலந்தாய்வு தொடங்கிடுவோம் என்னப்பா இப்போ ஒரு நூற்றி இருபத்தி ஒரு மருத்துவ பணியிடங்களுக்கு தேர்வு நடைபெற்று முடிந்தது எம்ஆர்பியில் சித்த மருத்துவர்கள் ஆயுர்வேதம் யோகா யுனானி இது மாதிரி ஒரு நூற்றி இருபத்தொன்னப்பா நூற்றி இருபத்தி ரெண்டு நூற்றி இருபத்தி ரெண்டு நூற்றி இருபத்தி ரெண்டு மருத்துவ பணியிடங்கள் இப்போ தேர்வு செஞ்சு முடித்தாச்சு எம்ஆர்பியில் அவங்களுக்கான கவுன்சிலிங் போயின்னு இருக்கு இப்போ அவங்களுக்கான அந்த கவுன்சிலிங் முடிஞ்ச உடனே மாண்புமும் முதல்வர் அவர்களுடைய அலுவலகத்தில் வைத்து அந்த நூற்றி இருபத்தி ரெண்டு பேருக்கும் அது இல்லாமல் இன்னொரு டெக்னீஷியன்ஸ் ஒரு ஐம்பத்தொன்போது பேருக்கும் கூட பார்மசிஸ்ட் அது ஒரு ஸ்டெனோ டைப்பிஸ்ட் அது ஒரு ஐம்பத்தொம்போது பேருக்கும் கூட இப்போ எம்ஆர்பி முடிஞ்சிருக்கு இது ரெண்டும் சேர்த்து இந்த ஒரு நூற்றி எண்பது பேர் அளவுக்கான இந்த பணி ஆணைகள் மிக விரைவில் மாண்ப முதல்வர் அவருடைய கரங்களினால் இந்த வாரத்துக்குள்ளேயே தலைமைச் செயலகத்தில் வைத்து தரப்படவிருக்கிறது ஆரம்ப சுகாதார நிலையங்கள் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது அதுக்கான ஹெச்ஆர் பணியாட்கள் நியமிக்கும் பணிகளும் தற்போது முடிவரும் தருவாயில் இருக்கிறது அத பணியாட்கள் புதிதாக நியமிக்க வேண்டிய சூழல் இருக்கிறதால் அதுவும் அப்போ தயார் நிலையில் இருக்கு இது மட்டும் இல்லாமல் மாண்புமிகு முதல்வர் டெல்லிக்கு போய் அந்த ஆம் ஆத்மி மோபுல்லா கிளினிக்ஸை பார்த்துட்டு வந்து ஒரு எழுநூற்றி எட்டு மருத்துவமனைகள் தமிழ்நாட்டில் அமையும் என்றும் ஒரு இருபத்தி ஒரு மாநகராட்சிகளிலும் அறுபத்தி மூன்று நகராட்சிகளிலும் அது அமையும் என்று அறிவித்தார்கள் அந்த வகையில் அறிவித்த ஒரே ஆண்டில் ஒரு ஐநூறு மருத்துவமனைகள் திறந்து வைத்தாகிவிட்டது இன்னும் ஒரு இரநூத்தி எட்டு திறக்கணும் அதுக்கு ஹெச்ஆர் வந்து இப்போ தான் கம்படிஷன் ஆயிருக்கு அதுக்கு ஹெச்ஆரை பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் தான் அதை தேர்வு பண்ணுறாங்க அது முடிகிற தருவாயிருக்கு இது ரெண்டுமே ஒரே இடத்துல சென்னையிலிருந்து இந்த ஆரம்ப சுகாதார நிலையங்களையும் நகர்ப்புற நலவாழ்வு மையங்களையும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் சென்னையிலிருந்து காணொலி வாயிலாக தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற இந்த ஏறத்தாழ இருநூத்தி ஐம்பத்தி எட்டு மருத்துவ கட்டமைப்புகளை ஒரே நாளில் தொடங்கி வைக்கவிருக்கிறார் இல்ல இதுக்கு எச்ஆர் போடணும் கட்டடம் கட்டி முடிச்சாச்சு பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த பணியிடங்கள் நிரப்புவதற்கு என்று ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவரும் பத்திரிகைகளில் விளம்பரப்படுத்தி தேர்வு நடத்தி முறையாக தேர்ந்தெடுக்கிறாங்க இந்த அரசை பொறுத்தவரை பணியாளர்கள் நியமனங்களில் தன்மை ஒரு நேர்மையான அணுகுமுறை இந்த மாதிரியான பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை மிக சிறப்பாக கையாண்டு வருகிற காரணத்தினால் ஓரிரு நாட்கள் சில கால தாமதம் ஏற்படுது என்றாலும் இன்னொரு பத்து நாட்களுக்குள் அது திறப்பதற்கு முதல்வரிடத்தில் தேதியினை பெற்று சென்னையில் ஒரு பெரிய நிகழ்ச்சியின் மூலம் இந்த இரநூத்தி எட்டு அது ஒரு ஐம்பது இரநூத்தி ஐம்பத்தி எட்டு மருத்துவ கட்டமைப்புகளும் ஒரே நாளில் திறந்து வைக்கப்படுது இது இது முடிஞ்சோன்னு அது இது இதுதான் இப்போ தொடங்கி இருக்கிறோம் விண்ணப்பங்கள் கொடுப்பதை பொறுத்தவரை ஓரிரு நாளில் தொடங்குவோம் கவுன்சிலிங்கை பொறுத்த வரைக்கும் எம்பிபிஎஸ் முடிஞ்சு அதுக்கப்புறம் எந்த தேதியில் அதுக்கும் ஆயுஷ் நிர்வாகம் சொல்லுதோ அப்போ பண்ணுவோம்